கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அண்ணாச்சி, 40 பேர் கதி என்னாச்சி, மனம் பொண்ணாச்சி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அண்ணாச்சி, 40 பேர் கதி என்னாச்சி, மனம் புண்ணாச்சி. தெரு முழுக்க விதவைகளாச்சி, அவங்க குடும்பங்களும் நிற்கதியாச்சி. படிப்படியா சாராயத்தை ஒழிக்க வேண்டுமே, இல்லை என்றால் மாநிலங்கள் ஆட்டம் காணுமே, ஆட்டம் காணுமே. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அண்ணாச்சி. பாக்கெட் சாராயம் கடைசி போதையாகும், கூப்பிடும் யமலோகம் ஏழைகள் படுபாவம். மெத்தனால் என்பதனை குடிமகன் அறிவானோ, மொத்த உறுப்புகளும் கண்களும் செயலிழக்கும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அண்ணாச்சி, 40 பேர் கதி என்னாச்சி, மனம் புண்ணாச்சி. அரசின் சாராயம் எத்தனால் சாராயம் உடல் உறுப்புகளை மெல்ல மெல்லவே கொல்லும். அரசியல் ரீதியாக 10 லட்சம் கொடுத்தாச்சி, மற்ற குடிகாரர் தம்மை அது ஊக்குவிக்கும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அண்ணாச்சி, 40 பேர் கதி என்னாச்சி, மனம் புண்ணாச்சி. இத்தனை சாவுகளை கருணாபுரம் கண்டது, எல்லா உடல்களையும் ஓரிடத்தில் எரித்தார். மெத்த அலட்சியத்தை உலகத்தார் எச்சரித்தார். இந்திய சரித்திரத்தில் கரும்புள்ளியை வைத்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அண்ணாச்சி, 40 பேர் கதி என்னாச்சி, மனம் புண்ணாச்சி. தெருமுழுக்க விதவைகளாச்சி, அவங்க குடும்பங்களும் நிற்கதியாச்சி.
படிப்படியா சாராயத்தை ஒழிக்க வேண்டுமே. இல்லை என்றால் மாநிலங்கள் ஆட்டம் காணுமே, ஆட்டம் காணுமே.